இருக்கணும் எல்லாம் ஓடி போகணும். திருப்பவும் வந்து ஏதோ நடந்துட்டு போடாது.
இந்தியா தூக்கி தலையில வச்சு கொண்டாட வேணுமென்ட்டு இல்லைங்க, பாக்குறீங்களா?
ஓ,
ராணுவம் வந்து நிற்கிது. எங்கட ராணுவம் அவ்வளோ கஷ்டப்படுதுன்னு பாருங்க.
சும்மா அடிச்சு ஊத்தி கொண்டு இருக்குது. வேணும்னு சொன்னா விரைவா வந்து பாலத்தை போடக்கூடிய மாதிரி செய்யும்.
அது வந்து நிற்கணும். அதாவது இப்போ பொலிட்டிக்ஸ், ஜியோ பொலிட்டிக்ஸ் அவ்வளோ.
பயணம் இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்கு வந்து அங்கே இழுக்க போய் மூலம் கிடக்குது.
நீங்கள் ஒருக்கா இறங்கி பார்த்துட்டு போங்க.
ராணுவத்தால மட்டும்தான் முடியும்.
முறைச்சு கொண்டு தான் வருது. இப்போ மழை கஷ்டமே. நான் போங்க போங்க.
ஒரு தனிமே அதை பற்றி கதைக்கிறேன் இல்லை நான்.
20 மணி நேரத்துல முற்றுமுழுதாக இந்த பாலத்தை சரி செய்து நனைஞ்சு கொண்டு தான் தெரியணும். ராணுவத்தினர் இப்ப உள்ள நிக்கணும்.
ராணுவம் சொல்லியிருந்தாங்கன்னா சென்டர்.
கீழே இறங்கிட்டு செயின் அறந்து போச்சு போலது. மலைக்குள்ளே வந்து இலங்கை ராணுவம் எத்தனை பேர் வந்து நிக்கணும்னு சொல்லி அவ்வளவு பிரம்மாண்டமான கிரேனுகளை வச்சு அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கிறார். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் நிற்கக்கூடிய இந்த பகுதி வந்து கிளிநொச்சி கண்டாவளை பிரதேசத்தில் வந்து நாங்கள் நிற்கிறோம். இந்த பரந்தன் பகுதியிலேருந்து முல்லைத்தீவுக்கு போகின்ற இந்த முக்கியமான இந்த பாதையில வந்து ஒரு பாலம் வந்து இந்த அனர்த்த நிலவரம் காரணமாக வந்து முற்றுமுழுதாக வந்து மக்கள் பயணிக்க முடியாத நிலைக்கு வந்து அழிவுக்குள்ளாகி இருந்தது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து மக்கள் பல்வேறு விதமான அசௌகரியங்களை சந்திச்சிருப்பார்கள் சொல்லி தான் சொல்லலாம். ஏன்னா மக்களுடைய நிலைப்பாடு வந்து அப்படி இருக்கு. இந்த வீதியால் முற்றுமுழுதாக வந்து பயணிக்க முடியாம தடை செய்யப்பட்டிருந்தது. அப்படி இருக்க சந்தர்ப்பத்தில் இந்திய ராணுவத்தினர் அதே மாதிரி இலங்கை ராணுவத்தினர் வந்து இணைந்து அதிரடியாக இந்த பாலத்தை வந்து மக்கள் பயணிக்கக்கூடிய வகையில் செய்வதற்கான இந்த வேலை திட்டங்களை வந்து ஆரம்பிச்சிருப்பார்கள். நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டம் இன்றைய நாளிலையும் வந்து அதிரடியாக இந்த வேலைகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சொல்லலாம். அதோட உங்களுக்கு இந்த பாலம் வந்து எப்படி வந்து அமைய போகுது, இந்த பாலம் எத்தனை நாள்ல முடியும் என்கின்ற உங்களுக்கு கேள்விகள் ஆவலோடு இருப்பீங்க. நாங்கள் வளமையாக இந்த பாலத்தால பயணிக்கலாமா என்று. அப்ப இந்த பாலம் வந்து வேறொரு நாட்டிலேருந்து வந்து எங்களுக்காக செஞ்சு தரணும். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அதோட எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், இந்த பாலம் எந்த மாதிரியான வடிவமைப்புகளை வந்து வரப்போகுதுன்னு சொல்லி. இப்போ இந்த இடத்துல வந்து நிறைய வாகனங்கள் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு இந்த பாலத்தின் புனரமைப்பு வேலைக்காகத்தான். அப்படி வந்து இன்றைய இந்த நிலைப்பாட்டில் இந்த பாலம் வந்து எப்படி இருக்குது, இது இன்றைக்கு வந்து முடிவடையுமா, இல்லை எப்போ முடிவடையும், என்ன மாதிரியான வடிவமைப்புகள் வந்து வரப்போகுது, அதோட வந்து இந்திய இராணுவத்தினர் வந்து எல்லாம் தமிழ் பேசுகின்ற இராணுவத்தினர் எல்லாம் வந்து இந்த வேலையில வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். அப்போ அவங்களுடைய ஒரு சில விஷயங்களை கதைச்சு இப்போ வந்து காணையில வந்து மழை வந்து பெஞ்சு கொண்டிருக்குது. அந்த மழைக்குள்ளேயும் அதிரடியாக இந்த வேலைகள் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். வாங்க தொடர்ச்சியாக வந்து போயிட்டு பார்ப்போம் இங்க வந்து என்ன மாதிரியான விடயங்கள் வந்து நடைபெறுதுன்னு சொல்லி. இப்போ இந்த வீதியில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. வீதியில எல்லாம் வந்து அவ்வளவு பரபரப்பா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா எவ்வளவு வேகமா இந்த வேலையை முடிக்கலுமோ அவ்வளவு வேகமா ஆட்கள் வந்து செயற்பட்டு கொண்டிருக்கணும். முக்கியமா இந்த பாலத்தை வந்து வேலை செய்கிறார்கள். இப்ப இதுல நீங்கள் பார்க்கின்ற இந்த வாகனங்கள் எல்லாம் பாருங்க, இவ்வளவு இந்த கட்டுமான பொருட்களை வந்து கொண்டு வந்திருக்கிறோம்னு சொல்லி தொன் கணக்குல இந்த இதுகளை கொண்டு வந்து இப்ப இதுல நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். எல்லாம் வந்து இப்ப வேலையில வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த பாலத்தை பூட்டுறதுக்குன்னு சொல்லி. இது மட்டும் இல்ல, இப்படி நாங்கள் போக போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாகனங்கள், இப்ப நிறைய இந்த கட்டுமான பொருட்கள் எல்லாம் வந்து அன்று இருக்குது. இப்ப இதுல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது கூட இந்திய ராணுவம் தான் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த பகுதிகளை வந்து கிரேன் மூலமா வேற ஒரு வாகனத்துக்கு ஏற்றி கொண்டிருக்கிறோம். அதான் நீங்கள் பாக்குறீங்க. வாங்க அப்படியே தொடர்ச்சியா வந்து போயிட்டு பார்ப்போம். இந்த மழைக்கால நிலவரத்திலையும் வேலைகள் வந்து எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னு சொல்லி.
இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற இந்த ராணுவ வீரர்கள்லாம் இதில் வந்து நிற்கிறோம். இந்த மலைக்குள்ளேயும் இந்த எங்களுடைய இந்த நாட்டுக்காக தங்களுடைய இந்த சேவையை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறத பார்க்கறதுக்கு உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. அதை விட ஒரு சில கசப்பான விஷயங்கள் இந்த இந்திய ராணுவம் தொடர்பாக இலங்கையில் வந்து நடைபெற்றிருந்தாலும் கூட, இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இலங்கைக்கு வந்து வந்து இவ்வளவு தூரம் வந்து பயணித்து இந்த இடத்துல வேலை செய்கிறன்றது ஒரு உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தானே. பாருங்க எப்படி வந்து ஆட்கள்ல நிற்கிறோம்னு சொல்லி. பாருங்க, மழை வந்து கொஞ்சம் குறைஞ்ச உடனே இப்போ வந்து ஆட்கள் கொஞ்சம் மழைக்குள்ள ஒதுங்கி இருந்தவ இதுக்குள்ள ஆட்கள்லாம் வந்து இப்போ அதிரடியாக கூப்பிட்டு கொண்டிருக்கணும். எல்லாம் ஓடி போயிடும் திருப்பவும் அந்த வேலையை வந்து செய்யறதுக்கு. நீங்கள் வந்து இதில் பார்க்கின்ற இந்த பகுதிகள்லாம் இந்த பாலத்தில் பொருத்தப்படக்கூடிய பகுதிகள். இது வந்து இராணுவத்தினர் வந்து இந்த பாலத்தை வந்து செய்யறதால வந்து உங்களுக்கு தெரியும், இராணுவத்தினர் வந்து முக்கியமாக இந்த என்னன்னு சொல்றது போர் நிலவரங்கள்ல அவசரமாக பாலங்களை வந்து போடைகள் அதுக்கு வந்து எல்லாம் பயிற்சி பெற்றிருப்பினம். அப்ப இங்க வந்திருக்கிற ராணுவ வீரர்கள் வந்து இந்த பொறியியல் துறையில வந்து பயிற்சி பெற்ற ஆட்கள்லாம் இந்த கட்டுமானத்தை செஞ்சு கொண்டிருக்கணும். அதால வந்து மக்களுக்கு இருக்கின்ற கேள்வி என்னன்னு சொன்னா, இந்த பாலம் வந்து நிரந்தரமான பாலமா இல்லாட்டி இது வந்து தற்காலிகமாக தான் அமைக்க போயணுமான்ற கேள்விகள் எல்லாமே வந்து இருக்கும். அதுக்கான விடயம் வந்து உங்களுக்கு வீடியோல வந்து வரும். வாங்க அப்படி தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு போவோம். இந்த சாமான்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுகள் வந்து நினைக்கிறேன் வேறு இடத்துல பயன்படுத்தி இருப்பினம்னு சொல்லி தான் என்னுடைய கணிப்பு. என்னன்னு சொன்னா ரெண்டு மூணு பெயிண்ட் எல்லாம் கோட்டு எல்லாம் வந்து மேலே ஏற்றிருக்கணும். ஆனா நல்ல ஒரு கனமான சாமான்கள் வேற. பாருங்க இந்த சாமான்கள் தரம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை வந்து நாங்கள் ஒற்றை கையால வந்து தூக்கவே இல்லை. அது ஒரு ஆள் வந்து தூக்கல, அவ்வளவு வெயிட்டான சாமான்கள். ஆனா அந்த சாமான்களை வந்து கையால தான் பெரும்பாலான வேலைகள் எல்லாம் வந்து செஞ்சு கொண்டிருக்கிற மக்கள். நான் உங்களுக்கு வேலை செய்கிற காணொலிகளும் வந்து இருக்கும், உங்களுக்கு நான் போட்டு விடுறேன் பாருங்க எப்படியாக வேலை செய்யணும்னு சொல்லி. இதுல பாருங்க வந்து வாகனத்துல வந்து இறக்கி இந்த சாமானை வந்து வச்சிருக்கணும். இப்போ ஒரு ஒரு சாமானை எடுத்து வந்து ரெண்டு ரெண்டா வந்து பொருத்தி இந்த பாலத்தை வந்து கூட்டி கொண்டிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இப்ப இதுல முன்னுக்கு வந்த ஆட்கள் இந்த பாலத்தை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதை ஒழுங்குமுறைப்படுத்தி கொண்டு நிக்கிறேன்னு சொன்னா விரைவா வந்து பாலத்தை போடக்கூடிய மாதிரி செய்யணும். ஏனென்றா அவ்வளவு சீக்கிரமா மக்களுக்கு இந்த பாலத்தை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இங்க ஒழுங்குபடுத்துற வேலைகள் நடக்குது. அங்கால வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பாலம் அந்த பழைய பாலத்தை வந்து வெளியில எடுக்கிறது கலெக்டர் வேலையில் வந்து நடந்து கொண்டு இருக்குது. வந்து பாருங்க, இதுல நிக்கிற நீங்கள் பாக்குறதெல்லாம் வந்து இந்திய ராணுவத்தினர் தான். பாருங்க மலைக்குள்ளேயும் வேலை வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. இதுல பாருங்க கிரைனர் எல்லாம் வச்சு இந்த சாமான்களை தூக்குற வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. பாலம் வந்து என்ன ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு அங்கால நாங்கள் போகணும் பாலத்தை பார்க்கறதுக்கு. பாலத்தை உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன். பாத்தீங்களா, கைகளால இந்த வேலையில வந்து செய்யணும். எல்லாரும் வந்து ஒற்றுமையா செய்யணும் வேண்டும். ஒவ்வொன்றும் வந்து அவ்வளவு பாரமான சாமான்கள் தெரியும். நான் உங்களை பாலம்னு சொல்லி சொன்னா அந்த இரும்புகள் வந்து அவ்வளவு கனமா இருக்கும்னு சொல்லி. பொருத்தி பொருத்தி இப்போ தயார்படுத்தி தயார் நிலையில் வச்சிருக்கணும். ஒரு சில பகுதிகள் வந்து வேல் கொண்டு வந்தது இதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணணும் தானே. இப்போ அதுக்காண்டி சில ஓட்டுகளை வந்து புதுசாக போட்டும் வச்சிருக்கணும். ஆனால் இந்த பாலங்கள் வந்து முதல் பயன்படுத்தப்பட்டதா இல்லை அது புதுசா அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த ஒரு சில பாலங்கள் அந்த இதில் வந்து கொஞ்சம் பாவிக்கப்பட்ட மாதிரி தான் இருக்குது. ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் இதில் வந்து கொண்டு வந்து இந்த மக்களுக்காக இதில் பயணிக்கக்கூடிய வகையில் செய்கிறன்றது ஒரு உண்மையில வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இப்போ வெளியில் இருக்கிற இந்த நட்டுகள் என்ற சைஸ்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நட்டுகளும் வந்து அடுக்கி வச்சுக்கணும். ஒவ்வொன்றும் நல்ல கனமான சாமான்கள். இங்கால பாருங்க ஆக்கள், இங்கால பாருங்க ஆக்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ இதுகளெல்லாம் வந்து பாலத்துக்குரிய சாமான்கள் இல்லை, பாலத்தை பூட்டுறதுக்கான இந்த ஒரு சின்ன ஒரு கட்டமைப்பு ஒன்று செஞ்சானா பாலத்தை வந்து அப்படி பொருத்திக்கணும். இது வந்து பொருத்துற பாலம் தானே. அப்போ அதால் வந்து இந்த பகுதியெல்லாம் வச்சுக்கணும். இதுகளை கொண்டு போயிட்டு அப்படியே பொருத்தி போட்டு இதுகளில் வந்து இந்த ரோல் பண்ணுற மாதிரி இருக்கு பாருங்க, சுத்தும். இதுகளில் வந்து ஒவ்வொரு அந்த அதில் பூட்டி வச்சிருக்கிற பகுதிகளை வச்சு வச்சு தள்ளி தள்ளி தானே ஆக்கள் செய்யணும்னு சொல்லினா நான் இங்கே பாருங்க, இதுல எல்லாம் வந்து சாமான்களை ஆக்கள் தூக்கி கொண்டு வந்து போயிடும். இப்போ வந்து முன்னுக்கு கிரேனுகள் எல்லாம் வந்திருக்கு, பெரிய கிரேனுகள். அதை கொண்டு போயிட்டு இதெல்லாம் வந்து பாலத்துக்குரிய சாமான்ல பாலத்தை போடுறதுக்கு அதை தயார்படுத்துகிற அந்த சாமான்களை தான் இப்போ வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும். பாருங்க, எவ்வளவு அதிரடியாக வந்து வேலையை நடக்குன்னு சொல்லி. இதுல எல்லாம் வந்து கொங்கிரீட்டுகள் வந்து போடுறதுக்கு தான் இதில் தயார்படுத்தி வச்சிருக்கணும். கீழே பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமான கிரெயின்களை வச்சு சங்கிலியெல்லாம் போட்டு செஞ்சு கொண்டிருக்கணும்னு சொல்லி. இந்த கிரெயின்களை ஆப்ரேட் பண்ணுறது கூட இராணுவம். இது வந்து இலங்கை இராணுவம் இந்த கிரெயினை ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கணும். நீங்கள் இந்த பழைய பாலம் வந்து என்ன நிலைமையில் இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் பார்ப்போம். இப்போ இந்த பழைய பாலத்தின் நிலைமையை பாருங்க. இப்போ நீங்கள் பழைய பாலத்தை வந்து பார்க்குறீங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், இந்த பழைய பாலத்தை ரிமூவ் பண்ணால் தான் இவையில் வந்து புதுசாக இந்த போடுற பாலத்தை வந்து போடலாம். இப்போ வந்து பழைய பாலத்தை வெளியில் எடுக்கிற வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் நிறைய நேற்றைய தினம் தொடங்கி இருந்தாலும் கூட நேற்றைய தினமும் இந்த பாலத்தை, பழைய பாலத்தை கழட்டுற வேலைகள்லாம் கொஞ்சம் தாமதமாக இருக்குன்னு சொல்லி சொல்லினோம். அப்போ இன்றைக்கு வந்து இந்த பழைய பாலத்தை அகற்றினமாக இருந்தால் ஒரு 20 மணி நேரத்தில் முற்றுமுழுதாக இந்த பாலத்தை சரி செய்து செய்து மக்களையும் பயணிக்க வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லினோம். ஆனால் இன்னும் வந்தும் இந்த பாலத்தை கழட்டுற வேலைகள் வந்து முடிவடையல. இந்த பாலத்தை கழட்டுற வேலைகளை செய்கிறார்கள் வந்து முக்கியமாக இந்த ஆர்டிஐ ஆக்கள்லாம் செய்யணும். இங்கால பாருங்க, ஆர்டிஐ இந்த கிரெயின் எல்லாம் நிற்குது. இங்கே தான் செஞ்சு கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் டைம் ஆகுறதால என்ன தெரியல, இப்போ இராணுவத்தினர் புதுசாக ஒரு கிரெயினை வந்து கொண்டு வந்திருக்கணும். இது வந்து கொஞ்சம் பவர் கூடின கிரெயின் போர்டாக்கு. ஏன்டா பாலம் அவ்வளோ வெயிட்டான பாலம் பாருங்க. மலைக்குள்ளே வந்து இலங்கை இராணுவம் எத்தனை பேர் வந்து நிற்கணும்னு சொல்லி அவர்களோட சேர்ந்து தான் இந்த இந்திய இராணுவத்தினர் வந்து வேலையை வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். அங்கால முன்பகுதியில் வந்து இந்த இந்திய ராணுவம் வந்து இந்த பாலத்தை வந்து நான் முதல் சொன்ன மாதிரி போறதுக்கு செட் பண்ணி கொண்டிருக்கணும். அதாவது வடிவா ஒழுங்குபடுத்தி வச்சு கொண்டிருக்கணும். இஞ்சால பழைய பாலத்தை வெளியில எடுக்கிற வேலையில வந்து இப்ப அதிரடியாக நடந்து கொண்டிருக்கு. இதுல வந்து பாலத்துக்கு வந்து இந்த பெரிய செயின் ஒன்று போட்டு மேலே தூக்குறதுக்கு வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கணும். அப்படியே இந்த பாலத்தை தூக்கி இந்த இடத்துல வந்து வைக்கணும். இந்த இதில் சுற்றுற ரோல் மாதிரி ஒன்று இருக்கு தானே, இரும்பில் செஞ்சு அதில் வந்து வச்சு தான் பாலத்தை அப்படியே இழுத்து கொண்டு இஞ்சால கொண்டு போய் ரிமூவ் பண்ணி போட்டு தான் இனி மற்ற பாலங்களை செய்கிற வேலையில் வந்து பழைய பாலத்தை தூக்க போகின்றாலும் ஆட்கள் எல்லாம் வந்து அந்த இடத்த விட்டு வரையின வேண்டாம், தூக்கக்கில கலண்டு கலண்டு விட்டு சென்று சொன்னால் ஒன்றுமே செய்ய இயலாது. இப்போ அதால் ஆட்கள் கொஞ்சம் பேர் அங்கால வந்து விலகிட்டினோம், கொஞ்சம் தூக்கிட்டோம். ஓ, எல்லாம் சீமெந்து கொங்கிரீட்டுகளை உடைச்சு கொண்டு தான் பெறுது. பாலம் வந்து மேலே தூக்கப்பட்டுட்டுது. இந்த பாலம் தூக்கினோன்னா ஒரு சந்தோஷம். ஏண்டா இந்த பாலத்தை முதலே தூக்குறதுக்கு ட்ரை பண்ணவ முதல்ல இருந்த கிரேனால முடியே நான் போச்சு ஓடக்கு. அப்போ புது கிரேன் வந்து கொண்டாந்து தூக்கினோன்னா ஆக்களை கொஞ்சம் சந்தோஷத்தை அளிக்கிறேன். நாங்கள் வந்து போய்கொண்டிருக்கிறது வந்து இந்த தற்காலிகமான ஒரு பாதை ஒன்று இந்த மக்கள் பயணிக்கிறதுக்காக அமைச்சிருக்கணும். அது வந்து ஒரு தனியாற்ற வயல் நிலம் நினைக்கிறேன். அப்போ அதில் இருந்து உங்களுக்கு இந்த பாலத்தினுடைய வேலையை காட்டினா தெரியுமென்றதுக்காண்டி தான் போகிறோம். ஆனால் இதை வந்து இப்போ மழை பெஞ்சு நிற்கிறதால இதில் பயணிக்க இயலாது, ஆட்கள் நடந்து போகவே சறுக்கி விழுந்துடணும். இப்போ வாகனங்களில் வந்து பயணிக்கவே இயலாதுன்னு தான் சொல்லலாம். வந்து இப்போ வழியில் இழுக்கிற கட்டத்தில் வந்து நிற்கிது. இப்போ வந்து மேல் தளங்கள் மட்டுமே வந்து இப்போ ரிமூவ் பண்ணப்பட்டிருந்தது, காட்டியிருந்தவை. ஆனால் பாலத்தை வந்து அப்படியே கட்டமைப்பை வந்து அப்படியே அங்கே இழுக்க போய் போலாம் கிடக்குது. ஏன்னா இப்போ கிரேன் போட்டு தூக்கிட்டோம். முக்கியமான பிரச்சனையாக இருந்தது வந்து இந்த பாலத்தை வந்து ரிமூவ் பண்ணுறது தான். இப்போ நேற்றையிலேருந்து ட்ரை பண்ணி கொண்டிருந்தவ ஒரு சில பகுதிகள் வந்து வெளியில் எடுத்திருந்தாலும் கூட பெரும்பாலான பகுதி தூக்கம் இல்லாத அளவுக்கு இருந்தது. அப்போ இப்போ வந்து இந்த பாலத்தை தூக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் இன்னும் வந்து விரைவாக இந்த புதிய பாலத்தை, இந்த புதிய தற்காலிகமான பாலத்தை அமைக்கிறதுக்கு வந்து இன்னும் இலகுவாக இருக்கும், அது வேகமாகவும் இருக்கும் அந்த வேலை. ஒரு பக்கம் வந்து மேலே தூக்கி வச்சிருந்தோம் அந்த சீமெந்து காட்டில். அப்படி மற்ற பகுதிக்கு வந்து இப்போ செயின் வந்து கொழுவி கொண்டிருக்கணும். எனக்கு இப்படி இந்த ரெண்டு இந்த மற்ற கிரெயினுக்கு வந்து கொழுவினோம். இந்த பின்பக்கத்தை இன்னொரு கிரெயின் இருக்குது தானே, ஆர்டிஏ கிரெயின் வந்து நிற்குது. இது வந்து இராணுவத்தினர் கிரெயின். ஆர்டிஏ கிரெயினுக்கு வந்து இப்போ செயினை வந்து கொழுவி கொண்டிருக்கிறேன். ரெண்டையும் ஒருமிக்க தூக்கி தான் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறேன். பாப்போம் என்ன செய்யணும்னு வெயிட் பண்ணி பாருங்க. இந்த பக்கம் வந்து மழை சும்மா அடிச்சு ஊற்றி கொண்டு இருக்குது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்திலையும் வந்து வேலையை வந்து இந்த இராணுவத்தில் வந்து கைவிடலை. நனைஞ்சு கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலையும் வேலையில் வந்து நிற்கிறதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் பாருங்க, மழை வந்து எப்படி கொட்டி கொண்டிருக்குன்னு சொல்லி. அப்படி இருந்தும் இந்த கிரெயினில் இந்த பாலம் வந்து தூக்கப்பட்டு கொண்டு தான் இருக்குது. இப்போ எங்கால வந்து செயின் வந்து கொழுவிட்டோம். இப்போ என்னென்னு சொன்னால் இது இந்த ரெண்டு கிரெயின்லேயும் செயினை கொழுவிட்டு எப்படி இந்த பாலத்தை தூக்க போயணுன்றதுதான் இப்போ கேள்வி. அப்படியே வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன செய்யணும்னு சொல்லி. இந்த பாருங்க, இந்த வெள்ள நிலவரம் காரணமாக வந்து இந்த பாலம் எப்படி எல்லாம் அரிப்படைஞ்சிருக்குன்னு சொல்லி. ஒரு பக்க பாலம் ஓரளவுக்கு அந்த கொங்கிரீட் எல்லாம் வந்து நல்ல நிலைமையில இருக்குது. இந்த ஒரு பக்கம் தான் ஃபுல்லாக இந்த மண்ணெல்லாம் அரிச்சு இந்த போடப்பட்ட இந்த கொங்கிரீட் பாலத்தின் அடித்தளம்னு சொல்லலாம். முக்கியமான தளம் அப்படியே கீழே நிலத்துக்குள்ள போனதால் இந்த பாலம் தண்ணிக்குள்ள வந்து போகக்கூடிய நிலைமைக்கு வந்தது. இந்திய இராணுவத்தினர்
எல்லா நியூஸ்லயும் போகுது.
இவர் எடுத்து வருவாங்களா வீடியோ?
இல்லை, உங்களோட மட்டும் இல்ல.
வந்து ஒரு பக்கம் தூக்கி அப்படி அங்கால இழுக்கிறது தான் திட்டம். ஆனால் இதுக்குள்ள பாலம் தண்ணிக்குள்ள அப்படி புதஞ்சு போய் இருக்கிறதால வருது இல்லை இழுக்க இழுக்க. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மற்ற கிரைன்லேயும் வந்து சங்கிலியை வந்து போட்டு இதை தூக்கி கொடுக்க மெல்ல மெல்ல அங்கால இந்த பாலத்தை வெளியில ரிமூவ் பண்ணுறதுதான் வேறு பிளான் போர்டாக்கு. இப்போ அப்படி தான் வேலை செஞ்சு கொண்டு வைக்கணும்.
மேல வந்து
பாப்போம்.
இருக்கு.
குளாத்தூர் அங்கே இருக்கேன்.
இந்த பாலம் ஃபுல்லாக தெரியாம தானே கிடந்தது இஞ்சால பக்கம்.
எது
ஒரு சின்ன ஒரு துண்டு தான் தெரிஞ்சது.
இப்போ தண்ணி ஓடைகள் நல்ல மூவிகள் ஓடிக்கும்.
மேபி ஓட்டிருக்கோம், அதோட கீழே விழுந்து.
இந்த பாலம் பிரச்சனையால மக்களுடைய பயணம் இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்கு வந்து இராணுவத்தினர் வந்து தங்களுடைய உதவியை செஞ்சு கொண்டிருக்கணும். ஐயா எல்லாம் வந்து இப்போ இங்கே ஐயா எங்க வேலைக்கு போய் அவரீங்கள்?
கோயிலுக்கு போகிறோம்.
கோயில் மழைக்கு கஷ்டமே. நான் போங்க போங்க கவனம்.
ரெண்டாவது
இப்படித்தான் இந்த மக்களுடைய பயணம் இப்போ போய் கொண்டிருக்கு இந்த பாலம் இல்லாதால. இப்போ வந்து பாலம் திடீரென்று கீழே மேலே தூக்கினவன் கீழே இறங்கிட்டு செயின் அறந்து போச்சு போட கையா.
நடந்துட்டு தான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு சம்பவம் நடந்துட்டு.
பாலத்தை வேலை செய்கிறத பார்க்கறதுக்கும் இந்த பிரதேசத்து மக்கள் வந்து இந்த மலையிலே வந்து பார்க்கிறோம். அவர்களுக்கும் ஒரு ஆவல் இருக்குன்னு தானே, எப்போ இந்த பாலம் முடியும், நாங்கள் இதால் வளம மாதிரி பயணிக்கலாம்னு சொல்லி. அதால் நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டு நிற்கணும். பாருங்க, தண்ணிகளையும் ஆட்கள் வந்து இறங்கி அந்த செயின்களை வந்து கொலை கொண்டிருக்கிறேன். நானும் ஏதோ நடந்துட்டு போடாக்கு கட்டின செயினுக்கு.
பாதை තියෙනවා சார்.
இவர் சொல்றார், அவர்கிட்ட ஃப்ரெண்ட் போல இருக்கு, மலைக்கு நினைகிறார் அவர்.
நாங்க
அப்போ மலைக்கு நினைய வேண்டாம். என்ன பேர் அவருக்கு?
நவீன். நவீன்.
நவீன். இதுதான் நவீன்.
இதுல பாருங்க, நவீன் நிற்கிறார்.
நிறைய பேருக்கு வந்து தமிழ் பேர் தான்.
இவர் இந்தியாவில இருந்து வந்திருக்கிறார் நவீன். இதுல நிற்கிறார் பாருங்க.
கலண்டுட்டு போல கொழுவினதை வந்து கலண்டுட்டுது. ஆனால் இது செயின்கள் வந்து அவ்வளோ ஈஸி இல்லை, அவ்வளோ வெயிட்டான சாமான் அது.
ஆமா,
அப்படி என்ன பாருங்க, இது வந்து இலங்கை இராணுவத்தினர் இப்போ உள்ள நிற்கணும்.
நடுவே கொள்ளுனாங்கன்னா சென்டர்ல அது இழுக்க செய்யும்.
சரியான வெயிட்.
சரியான வெயிட் இல்லை.
நாங்கள் நினைக்கிறோம் சின்ன பிரச்சனை வேலைன்னு.
அதான்.
அந்த வெயிட்டையும் இல்லை, நாங்கள் நினைக்கிறோம் அது ஒரு சின்ன பிரச்சனைன்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த பிளான்ஸை பாருங்க, ஒரு ஆள் சங்கிலி தூக்கி கொண்டு போய் கொழுவி.
கொழுவில அது செயினே பெரிய வெயிட் எல்லாம்.
இதை ராணுவத்தால் மட்டும்தான் முடியும், வேற யாருனால முடியாது. நாங்கள் இப்போ விசாமலேருந்து வாரம் பாலத்தை பார்க்குறது. இந்த பாலத்தில் பாருங்க, இந்தியாவிலேருந்து ராணுவம் வந்து நிற்கிது. எங்கட ராணுவம் அவ்வளோ கஷ்டப்படுதுன்னு பாருங்க. நாங்கள் சங்கிலி தூக்கி இவ்வளோ தண்ணிக்குள்ளே இருந்து தாண்டி எங்கட ஸ்ரீலங்கா ராணுவம் நல்லாவே கஷ்டப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அப்படியே ஒரு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கு. எப்பயுமே மழை பெஞ்சு இருக்கு. இந்த பாலத்தை போட்டால் தான் எங்களோட தொழில் வாய்ப்புகள் எல்லாமே எங்களுக்கு இந்த ஒரு பாலம் போட்டால் தான் தொழில் வாய்ப்பே பார்க்கலாம்.
இந்த பாலத்தை
இது ரொம்ப கஷ்டம் தானே.
இப்போ
எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்தையும் கஷ்டம். எங்களுக்கும் இப்போ கிளிநொச்சி போயிடலாம், பஸ்ஸில் போயிடலாம், மோட்டர் சைக்கிளில் போயிடலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு இந்த பாலத்தை இந்த ராணுவம் செய்து குயிக்காக முடிச்சா நாங்கள் இதால் போயிட்டு தொழில் வாய்ப்பை பார்க்கலாம். முதலாவது நன்றி சொல்லணும் எங்களோட இந்தியா ராணுவத்துக்கு, எங்களோட ஸ்ரீலங்கா ராணுவத்துக்கு.
அதான்.
ஒரு பக்கம் பாலத்தினுடைய வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இன்னொரு பக்கம் இந்த தற்காலிகமான பாதைகளால் மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வரணும்னு பாருங்க. எல்லாம் தொழில்களுக்கு போகிற மக்கள் இப்போ இந்த தற்காலிகமான சிறிய பாதை, இந்த பாதையை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மலைக்கு துப்புரவாகவே போகலாம் இந்த பாதையில். உங்களுக்கு தெரியும் தானே, பார்க்க பாருங்க. அப்படித்தான் நாட்கள் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த கிளிநொச்சி கண்டாவளை பாலத்துக்கு வந்து இப்போ தூக்கி இதில் வச்சிருக்கேன்.
දැන් ඊයේ අපි මේකෙන් හෙලුවා. පෙට්ටෙන් හෙලුවා. අද මේක මෙහෙට ලස්සන කරලා යන්නේ.
සති දෙකක්
ඉන්දියන් ටීම් එකෙන් මේ ඉන්දියන් ආමි එකෙන් එන්න තියෙනවා. ඒගොල්ලන්ගේ මේ බ්‍රිජ් එක කරනවා. දික් කරන්න මේක අයින් කරලා දැන්.
බොම් ඉවරලා අපිට පොඩ්ඩක් පාත් එක හදා ගන්න ඕනේ. ඔව්.
යන්න බැරි වෙන්නේ. අර පැත්තෙන් යන්න පුළුවන් පාරක් ඇතුව අර බයිපාස් රෝඩ් එකක් තියෙනවා. ඒකෙන් එහා පැත්තට යන්න පුළුවන්.
ඒක
තව එකක් අර මේ ණයක් තියෙනවා, දෙකක් තියෙනවා.
ඒ පාරේ යන්න පුළුවන් නේ, අවුලක් නෑ. මං එතන
அப்படியே டாக்டர் அரச்சுனா அவர்களும் இதுகளை பார்வையிட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அது RDA ரோட்டா RDD road?
RDD.
RDD road.
RDD.
Central மினிஸ்ட்ரிக்கு தானே வேற ஏதாவது அடுத்த முறை டிசிசி மீட்டிங்ல
ஒரு தரமே அதை பற்றி கதைக்கிறேன் இல்லை. நாங்கள் ஒரு பின்தங்கின கிராமத்தில் இருக்கிறோம். அப்போ உங்களுக்கு பிரச்சனைனா போக்குவரத்துக்கு பெரிய ஒரு பிரச்சனை. இந்த ஒரு வருத்தக்கார கொண்டு வர வேண்டாம், கொண்டுற கடையில் ஆள் முடிஞ்சு இப்போ போய் அதில் இருக்க நீங்கள் ஒருக்கா இறங்கி பார்த்துட்டு போனீங்க.
வந்து பார்க்க.
MP Archuna Ramanathan அவர்கள் இந்த இடத்துக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தார். அதை நாங்கள் அடுத்த காணொலியோடு வந்து நீங்கள் பார்க்கலாம். இதோட வந்து இந்த காணொலி வந்து முடிக்கிறேன். இப்போ வந்து வேலை எவ்வளவு நிலவரத்தில் இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஏன்னா நிறைய டைம்கள் வந்தாலும் நாங்கள் இதோட முடிக்கிறோம். அப்படியே தொடர்ச்சியாக உங்களுக்கு இன்னொரு காணொலியில் இந்த பாலம் தொடர்பாக இன்னும் அடுத்த கட்ட வேலைகள் என்ன நடக்குது, இன்றைக்கு இந்த பாலம் முடியுமா இல்லையான்னு சொல்லி நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இதோட இந்த இடத்துல வந்து இன்றைய தினம் வந்து இன்னும் நிறைய சம்பவங்கள் வந்து இடம்பெற்றிருந்தது. முக்கியமாக வந்து இந்த இந்திய துணை தூதுவர், அதே மாதிரி இந்த இடத்தினுடைய அரசாங்க அதிபர், கிளிநொச்சி மாவட்டத்துடைய அரசாங்க அதிபர் எல்லாம் வந்து இந்த இடத்தை வந்து பார்வையிட்டிருந்தார்கள். அதோட இந்த இந்திய இராணுவத்தினர் கூட எங்களோட நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தவர். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு முதல் சொல்லியிருந்தேன், இந்த பாலம் வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பில் வந்து வரப்போகுதுன்னு சொல்லி அதை நான் உங்களுக்கு காட்டையெல்லாம் போயிட்டுது. அப்போ நாங்கள் வந்து இதுக்கு அடுத்த வார காணொலியில் வந்து நாங்கள் அந்த விஷயங்களை வந்து காட்டுவோம். மறக்காம வந்து நீங்கள் அடுத்த காணொலியை வந்து பாருங்க.